மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நான் கேட்டது ஆனா அவர் சொன்னது அப்படிங்கிற மாதிரி பாமக பாஜக இடையே தொகுதி பங்கீடு சம்பந்தமாக சில டீலிங்லாம் நடந்திருக்கு. அன்புமணி சில விஷயங்களை டிமாண்ட் செஞ்சிருக்காரு அப்படின்லாம் பனையூர் வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு RSS கொடுத்திருக்கிற புதிய ரூட் மேப், இதை பார்த்து ஜெர்க்கான எடப்பாடி கொஞ்சம் கொதிப்புல இருக்காரு எடப்பாடி அப்படின்லாம் தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு துறைமுகங்க, அதை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில மிகப்பெரிய அளவுல அதிகார யுத்தங்க. இதை தனித்தனியா கொம்பு சீவி விடுகின்ற அரசியல் வேறங்க. அப்புறம் எப்படி இருக்கும்? அதனால ஏற்படுகின்ற அந்த வன்முறையைத்தான் ரத்தமும் சதையுமா நட்சத்திர எழுத்தாளரான திரு நரேன் தன்னுடைய வேட்டை நாய்கள் நாவல்ல விரிவா பதிவு செஞ்சிருக்காருங்க. அதை ஆடியோ வடிவில கேட்கணுமா? உடனே நம்முடைய Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த வேட்டை நாய்களை விரிவா கேட்டு மகிழலாம். Vikatan ஆப்பு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உடனே கேட்டு மகிழுங்கள். கேட்டது 50, சொன்னது 27. பாமக பாஜக டீலிங், அன்புமணி வைத்த டிமாண்ட். அடுத்த 5 ஆண்டு திமுக தமிழ்நாட்டை ஆளக்கூடாது, இதுதாங்க பாஜகவுடைய முதன்மை டார்கெட்டு. அதுக்கேற்ற மாதிரியே தங்களுடைய கூட்டணியை பலமாக்கக்கூடிய வேலைகள்ல மும்முரமா ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக உறுதியான கூட்டணி, இன்னொரு பக்கம் தவெகவுடனான சில முயற்சிகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமா பார்த்தோம்னா ஏற்கனவே இருந்த கூட்டணியில இருந்த பாமகவை எப்படியாவது உறுதிப்படுத்திடணும் கூட்டணியில அப்படின்னு சில முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் பாஜகவுடைய தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளரான திரு பைஜயந்த் பாண்டா அவர்கள், பாஜகவுடைய தேசிய துணைத் தலைவர், அவரு சமீபத்துல பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி அவரை சந்திச்சாரு. சில விஷயங்கள் உரையாடினாங்க. என்ன நடந்தது அப்படின்னு அப்பவே ஒரு காணொலியில விரிவா நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அதன் தொடர்ச்சியாகவே பாஜக பாமக இடையே சில டீலிங்லாம் பேச்சுவார்த்தைலாம் நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பனையூர் வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. சரி, என்ன பேசப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு பனையூர் வட்டாரங்கள்ல விசாரிக்க, வேற என்னங்க, எல்லாமே கூட்டணியை உறுதிப்படுத்தக்கூடிய வேலைகள் தான் அப்படிங்கிறாங்க மாங்கனி தொண்டர்கள். குறிப்பா பார்த்தோம்னா போன தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில பாமக இருந்தது. அதனால கணிசமான வாக்கு வங்கியை உயர்த்திக்க முடிஞ்சிச்சு இந்த கூட்டணி. அது மட்டும் இல்லாம போன சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக பாமகன்னு ஒரு மெகா கூட்டணி கட்டப்பட்டது. இதுல இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பிரதமர் திரு நரேந்திர Modi அவருடைய சென்டிமெண்ட்டும் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். கடந்த 2014 ஒரு மெகா தேர்ட் பார்ட்டியை அலைன்ஸை கட்டினாங்க. அதுல பாமக இருந்தாங்க, தேமுதிக இருந்தாங்க. அந்த தேர்தலில் தான் பிரதமராக ஆனாரு திரு Modi.
இங்க தமிழ்நாட்டில் பாமக திரு அன்புமணி அவர் ஒரு எம்பி, சவுத்தில் பாஜக திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர் ஒரு எம்பி. Modi யுடைய முதல் சென்ட்ரல் ஆட்சியில தமிழ்நாட்டில இருந்தும் 2 எம்பிக்கள் கணக்கா ஒரு சேர்த்திருந்தாரு. ஸோ இதெல்லாம் சென்டிமெண்டா அவருக்கு பாமக மீது ஒரு தனித்த அபிப்பிராயமும் உருவாக்குனது. முக்கியமா பார்த்தோம்னா இந்தியாவிலேயே மிக மூத்த அரசியல் தலைவர், அனுபவம் வாய்ந்தவர் அப்படின்னு மருத்துவர் திரு Ramadoss அவர் மீதான மதிப்போட தான் எப்பவுமே Modi ஜி இருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு க்ளோஸா இருக்கக்கூடியவர்கள் தேர்தல்லையும் கூட்டணியை இந்த முறை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சில விஷயங்கள் முன்வைக்கப்பட்டது. இதற்கு மருத்துவர் திரு அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் நாங்க சப்போர்ட்டா தான் இருக்கோம் அப்படின்னு பாசிட்டிவ் சிக்னலை கொடுத்துருக்காங்க. ஆனாலும் பெரியவர் ஒற்றுமையோடு இங்க 2 பேரும் சேர்ந்து வந்தா தான் நம்ம கூட்டணி வலுவாகும் அப்படின்னு பாஜக சைட்ல இருந்தும் பேசப்பட்டிருக்கு பாண்டா அவங்களுடைய டீம்ல. இதற்கு தான் நாங்க அதை இல்லைன்னே சொல்லல, ஆனா மருத்துவர் ஐயா தான் பெரியவர் தான் டிஎம்கே ரூட்ல பயணிச்சிட்டு இருக்காரு, நாங்க என்ன பண்றது? சில டிஎம்கே எம்பிக்கள் ஐயா கிட்ட எதோ ஏதோ பேசி மனசை மாத்திக்கிட்டு இருக்காங்க, கெடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு அன்புமணி அவங்க டீம் பகிர்ந்திருக்காங்க. இருந்தாலும் சீக்கிரத்திலேயே ஒருங்கிணைஞ்சிருங்க, அதுதான் வெற்றிக்கான வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு பாஜக சைடிலிருந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஓகேங்க, தொகுதி சம்பந்தமா ஏதாவது பேசுனீங்களா அப்படின்னு சோர்சஸ் கிட்ட கேட்க அது இல்லாமலா இருக்கும். பாமகவை பொறுத்த வரைக்கும் போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் 10 எம்பி சீட்டுகள் பாமக போட்டியிட்டது. ஒரு எம்பி தொகுதிக்கு 6 எம்எல்ஏ தொகுதிகள். ஸோ கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 60 தொகுதிகள் வருது. ஆனால் அவ்வளோலாம் அவர் கேட்கல, சின்னவர். 50 தொகுதிகள் குறைவில்லாமல் பாமகவுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு கேட்க இது பாஜக சைடில் ஷாக்கோ ஷாக்குங்க. இது கூட்டணியில் இருக்கின்ற அதிமுக பொதுச் செயலாளர் திரு Edappadi palaniswami அவரு கேட்டார்னா என்னது 50 அப்படின்னு இன்னும் ஷாக் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி, பாஜக சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோலாம் வாய்ப்பு இல்லைங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் போன முறை நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் ஒரு 23 தொகுதிகளில் போட்டியிட்டீங்க, அதற்கு குறையாம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ரீதியில அவங்க பேச, இல்லைங்க 50 கட்டாயம் தேவை, அப்படி இல்லைனாலும் சரி 35ல இருந்து 40க்கு குறையாம இருக்கணும் அப்படின்னு அன்புமணி சைடு கரார் காட்ட, இல்லைங்க 23ல இருந்து ஒரு 2-3 தொகுதிகள் அதிகரிக்கலாம், ஒரு 27 தொகுதிகள் வரை கொடுக்கலாம் அப்படின்னும் பாண்டா டீம் சைட்ல இருந்து சில விஷயங்கள் பகிர, இப்படியாக அந்த டீலிங் அந்த பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டே இருக்கு. விரைவில் ஒரு 30 தொகுதிக்குள்ளார பாமகவை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பாஜக சைடில் நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க. இங்கிருந்து டெல்லிக்கும் இப்படியான தகவல்களை தட்டி விட்டுருக்காங்க. சீக்கிரம் சமாதானமாகி ஒருங்கிணைந்த பாமகவாக கூட்டணியில சேருவாங்க என்டிஏல அப்படின்னு கூடுதல் ரிப்போர்ட்டையும் டெல்லிக்கு தட்டி விட்டுருக்காங்க இங்க இருக்கக்கூடிய BJP டீம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கின்ற சில சீனியர் நிர்வாகிகளும் இங்க பனையூர் பாமகவில் இருக்கின்ற சில முக்கியமான நிர்வாகிகளும். BJP-க்கு RSS கொடுத்த ரூட் மேப் கொதிப்பில் எடப்பாடி பிரிக்க முடியாதது RSS பாஜகவும் அப்படின்னு சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். அந்த அளவுக்கு பாஜகவுடைய அரசியல் செயல்பாடுகள்ல RSS உடைய ரோலும் நிச்சயமா இருக்கும். ஏன்னா பாஜகவுடைய தாய்க்கழகம் தானே, இயக்கம் தானே RSS. தேர்தல் எப்ப நடந்தாலும் சரி, அதுல பாஜகவுடைய வெற்றிக்கான பங்களிப்பை RSS நிச்சயமா செய்யுங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல மிஷன் 400 அப்படின்னு பாஜக தீவிரமா பயணிச்சாங்க. அந்த நேரத்துல பிரதமர் திரு நரேந்திர Modi அவங்க டீமுக்கும் RSS தலைவர்கள் டீமுக்கும் இடையில சின்ன கோல்டு வார் ஓடியதாகலாம் பேசப்பட்டது இல்லையா? அது தேர்தல் முடிவுகளையும் எதிரொலிச்சது. உத்தரப்பிரதேச மாநிலத்துல பார்த்தோம்னா பாஜக பின்னடைவையும் சந்திச்சாங்க. ஏன்னா RSS தீவிரமா களத்துல இறங்கி வேலை பார்க்கல. ரிசல்ட்டும் பார்த்தோம்னா ஹோல் இந்தியாவிலையும் பார்த்தோம்னா மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தாலும் தனி மெஜாரிட்டியை பாஜக பெற முடியல. இது சின்ன உதாரணம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம்னா RSS தயவு வேணும் அப்படின்னு பாஜகவும் நினைக்கிறாங்க. அந்த கோல்டு வாரெல்லாம் சரி பண்ற வேலைகளை ரெண்டு தரப்பும் செஞ்சு இப்போ இணைஞ்சு தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம தமிழ்நாடு அரசியலுக்கு வருவோம். இங்க அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்கு. இப்ப இருந்து முன்கூட்டிய வேலைகளை தொடங்கிட்டாங்க RSSும். அதுக்கு முன்னதாக பீகார் தேர்தலில் மிக தீவிரமாக RSS டீமும் அங்கே களத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ரிசல்ட்டு நிச்சயமா தமிழ்நாட்டிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ பீகார்ல பாஜக NDA கூட்டணி சக்சஸ் ஆகணும், இங்க தமிழ்நாட்டிலும் அது பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு முன்கூட்டியே இப்போ இங்கேயும் வேலையில RSS உடைய டீம் இறங்கியிருக்காங்க. 234 தொகுதிகளையும் பார்த்தோம்னா அவங்க சில மண்டலங்களாக பிரித்து அதற்கு சில குழுக்களை போட்டு அவங்க தீவிரமாக களத்தில் கிரவுண்ட் ஒர்க்கையும் பார்க்க தொடங்கிட்டாங்க. எப்படின்னா பூத் கமிட்டிகள்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா, இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சரியாக களப்பணி செய்கிறாங்களா, முக்கியமாக பாஜகவுடைய திட்டங்களை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகிறாங்களா, பரப்புரையில் அது எல்லாமே வெளிப்படுதா? ஏன்னா தமிழ்நாடு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்டு. ஆன்டி பாஜக அரசியல், ஆன்டி RSS அரசியலில் மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்டு. இங்கே தமிழ்நாட்டில் வலுவாக கால் ஊன்றிட்டா அகில இந்திய அளவில் எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றதற்கு சமம் அப்படின்னு தீவிரமாகவே எப்பவுமே RSSும் சரி பாஜகவும் சரி ஒரு கவனம் வச்சுக்கிட்டு இங்கே செயல்பட்டு இருப்பாங்க. இந்த தேர்தலில் சாதிச்சு காட்டணும் அப்படின்னு தான் கூடுதல் உழைப்பையும் செலுத்தியபடி இருக்காங்க. சரி, இப்போ இவங்களுடைய வேலை கட்சி மீது விசுவாசத்தோடு கேடர் செயல்படுறாங்களா இல்லை சுயநலத்தோடு செயல்படுறாங்களா அப்படின்னு தனியாக ஒரு லிஸ்ட்டும் எடுத்திருக்காங்க. சிலர்லாம் டெல்லிக்கு சுட்டி காட்டினா அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கண்டிப்பு காட்டினா இவங்க சரியா சுயநலம் இல்லாம கட்சி நலனோடு வேலை பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அதற்கடுத்து பாஜகவுக்கு தோதான தொகுதிகள் அப்படின்னு தனியாக சில லிஸ்ட்டுகளையும் அவங்க எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா சில காணொலிகளில் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். பாஜக இங்க கிட்டத்தட்ட ஒரு 80 தொகுதிகளை டார்கெட் பண்றாங்க. குறிப்பா அந்த எல்லைப்புற மாவட்டங்கள்ல இங்க கோவையில தொடங்கி அப்படியே கன்னியாகுமரி பயணிச்சு இந்த பக்கம் ராமநாதபுரம் வரை, அப்புறம் சென்னை தலைநகரமோ, அதுல குறைவு இல்லாம ஒரு 50 தொகுதிகளாவது பாஜகவுக்கு வேணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை செஞ்சபடி இருக்காங்க. RSS அதே போலதான் சவுத்துல கன்னியாகுமரியில, அப்புறம் ஆன்மீக தலைநகரங்கள்ல, மூன்றாவதாக மேற்கு மண்டலத்துல அதிக தொகுதிகளில் பாஜக போட்டியிடணும். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தொகுதியாவது பாஜக கான்சென்ட்ரேட் பண்ணா கட்சியை வளர்க்கறதுக்கும் உதவியா இருக்கும் அப்படின்னு சில ரூட் மேப்புகளையும் டெல்லிக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதுல மேற்கு மண்டலத்துல சில மாவட்டங்களையும் அவங்க குறிப்பிட்டது தான் இந்த தகவல்கள் எல்லாமே கூட்டணியில இருக்கின்ற அதிமுக பொதுச் செயலாளர் திரு Edappadi palaniswami அவருடைய காதுக்கும் போக அதுதான் அவருக்கு கொஞ்சம் ஷாக்கான மாதிரி ஆகியிருக்குங்க. அதாவது RSS ரூட் மேப்பை போட்டு கொடுக்க நூல் பிடிச்ச மாதிரி பாஜக அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்தா அது எடப்பாடிக்கு சிக்கலாகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னன்னாங்க, சேலம் மாவட்டம், இந்த மாவட்டத்துல தொடர்ந்து அதிமுக வலிமையா இருக்காங்க. 10 ஆண்டுகளாக 10 தொகுதிகளை இந்த மாவட்டத்துல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஒரே தொகுதி சேலம் வடக்கு மட்டும்தான் 2 தேர்தலையும் மிஸ்ஸிங்கு. ஸோ அதிமுக வலுவா இருக்கிற நேரத்திலேயே அந்த கூட்டணி பலத்தோடு சேலத்திலும் மையமிடணும், நங்கூரம் பாய்ச்சணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. ஏன்னா சேலம், ஈரோடு, கோவை இங்க எல்லாமே கருப்பு சட்டைக்காரர்களும் சிவப்பு சிந்தனையாளர்களும் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்கள். கொள்கை ரீதியாக RSS பாஜகவுக்கு எதிரானவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்கள். ஸோ இங்க சித்தாந்த ரீதியாக வலுவாக கால் பதிக்கணும். அதற்கு அதிகாரத்தில் இடம் பிடிச்சா அந்த அதிகார பவரை வச்சு ஆட்டோமேட்டிக்கா இங்க பலத்தை பெருக்கிக்கலாம் அப்படிங்கிறதும் RSS உடைய ஒரு கணக்காகவும் இருக்குங்க. அந்த வகையில தான் அதிமுக பலத்தை பாஜக வெற்றிக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சேலம்ல சில தொகுதிகள் வேணும் அப்படின்னு நெருக்குதல்களையும் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. இதுல ஏற்கனவே பார்த்தோம்னா சேலம் வடக்கு தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கு அதிமுக. அதனால வேணும்னா அந்த ஒரு தொகுதியை கூட்டணி கட்சியான பாஜக பக்கம் தள்ளி விட்டுடலாமா அப்படின்னு ஒரு யோசனை எடப்பாடி அவர்களுக்கு இருந்தது. ஆனா இங்க வெற்றி அடைஞ்ச அமைச்சர் திரு ராஜேந்திரன் வழக்கறிஞர் அவரு ஒருவேளை ஓமலூர் தொகுதிக்கு போகலாம் அப்படி சில தகவல்கள்லாம் வருது. அப்படி அந்த பக்கம் போறப்ப இந்த தொகுதியில அதிமுகவே போட்டியிடலாம் அப்படின்னும் எடப்பாடியுடைய டீம் சில நோட்ஸை போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம போன 2 முறையுமே குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றியை பெற்றது திமுக வடக்கு தொகுதியில. அப்படி இருக்க இந்த முறை அவர் அமைச்சராகவும் இருக்காரு, அப்புறம் அதிருப்தி வாக்குகளும் அணி சேரும், 10 ஆண்டுகளாக எம்எல்ஏவாகவும் அவர் இருந்தும் பெருசா செய்யல என்கிற அந்த பரப்புரையெல்லாம் முன் வச்சா அந்த வடக்கு தொகுதியையும் கைப்பற்றிடலாம். ஸோ இந்த மாவட்டத்துல கூட்டணிக்கு ஒரு தொகுதியும் விட்டு கொடுக்க தேவையில்ல அப்படின்னும் எடப்பாடிக்கு ரிப்போர்ட் போனது. அதை வச்சு அவங்களுக்கு கோவை மாவட்டத்திலேயே தொகுதிகளை ஒதுக்கி அப்படியே அந்த கோட்டாவை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது எடப்பாடி டீமுடைய ஒரு கணக்கா இருந்தது. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கோவையில தான் தொகுதிகளை ஒதுக்குறாங்க. இந்த முறை இந்த மண்டலத்திலேயே அதிக தொகுதிகளை பெறணும், அதுல சேலத்தை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு அவங்க தீவிரம் காட்டிக்கிட்டே இருக்காங்க. RSS பகிர்ந்த அந்த ரிப்போர்ட்டும் ஒரு காரணங்க. ஸோ எப்படியாவது அதிக தொகுதிகள் வேணும் சேலம் மாவட்டத்தில் அப்படின்னு எதிர்பார்க்க, அதுதான் இந்த பக்கம் எடப்பாடி டீமை கொதிப்படைய வச்சிருக்கு அப்படின்னும் இந்த பின்னணி தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கின்ற சில சீனியர் நிர்வாகிகளும் சேலம் மாங்கனி மாவட்டத்தை சார்ந்த ரத்தத்தின் ரத்தங்களும். சரி, ஒருவேளை சேலத்துல பாஜகவுக்கு தொகுதிகளை ஒதுக்குனா யார் ரேஸ்ல இருக்காங்க அப்படின்னா மாநில பொறுப்புல இருக்கின்ற திரு கோபிநாத், திரு அண்ணாதுரை, இவங்கெல்லாம் இந்த ரேஸ்ல இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. தேர்தலுக்கு இன்னும் 7-8 மாதங்கள் தான் இருந்தாலும் இப்ப இருந்து ஒவ்வொரு கூட்டணிக்குள்ளாரையும் தொகுதி பங்கீடு சம்பந்தமான அந்த விவாதங்கள் அனல் மூட்டி கொண்டிருக்குங்க. பரவாயில்ல, இந்த மழை காலத்துக்கு அது கொஞ்சம் இதமாகவும் இருக்கும் மக்களுக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.